தமிழ் பட உலகில் ரசிகர்களின் ரசனைக்கேற்ப காலம் காலமாக ஒரு சில படங்கள் வந்த வண்ணம் உள்ளது. அந்த வரிசையில குழந்தைகளை மகிழ்விப்பதற்காக அந்த காலம் முதல் இந்த காலம் வரை பல படங்கள் வந்துள்ளன. குழந்தைகள் படம் என்றாலே கட்டாயமாக பெற்றோர்களும் திரையரங்கிற்கு கூட்டம் கூட்டமாக வருவார்கள். அப்பொழுது அந்த படத்திற்கு எளிதாக வெற்றி கிடைத்துவிடும் என்பதற்காகத்தான் அன்று முதல் இன்று வரை குழந்தைகளை மையமாக வைத்து படங்கள் எடுத்த வண்ணம் உள்ளது. இந்த படங்கள் ரொம்பவே ஜாலியாக இருக்கும். படத்தில் நடித்த குழந்தைகளின் குறும்புத்தனங்கள் ரசிக்கும் விதத்தில் அமைந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளியான படம் தான் மழலை பட்டாளம். இது ஒரு முழு நீள காமெடி படம். இந்த படத்தை இயக்கியவர் லக்ஷ்மி, விஷ்ணுவர்தன், சுமித்ரா உட்பட பலர் நடிச்சிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மணிரத்னம் இயக்கிய படம் தான் anjali. மனமுதிர்ச்சி இல்லாத குழந்தையை மற்ற குழந்தைகள் விளையாடும் பொழுது galatta செய்கிறது. இது அந்த குழந்தையின் பெற்றோரை சோகத்திற்கும் ஆளாக்குகிறது. அடுத்தது durga. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளியானது இந்த படம். குரங்கு, பாம்பு இவைகளுடன் விளையாடும் குழந்தையாக நடித்திருக்கும் பேபி ஷாலினி ரொம்பவே ரசிக்க வைத்திருப்பார்கள். குழந்தைகள் விரும்பி பார்க்கும் படமும் இது. இந்த படத்தில் பல காட்சிகள் குழந்தைகளை மகிழ்விக்கும் விதத்தில் இருக்கும். பந்தம் படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் பேபி ஷாலினி நடித்திருந்தார். இதுவும் குழந்தைகளுக்கான கதைதான். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பூவிழி வாசலிலே படம் வெளியானது. இந்த படத்தில் சத்யராஜ் நடித்துள்ளார். கதாநாயகியாக சுஜிதா நடித்துள்ளார். இந்த படத்தை இயக்கியவர் பாசில். அதேபோல் சூப்பர் ஸ்டார் rajinikanth உம் குழந்தைகளை மகிழ்விப்பதற்காகவே நடித்த படம் raja chinna roja. S P Muthuraman இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இந்த படம் வெளியானது. இந்த படத்தில் பூ பூ போல் மனம் இருக்கு என்ற பாடல் செம கிளாஸாக இருக்கும். அடுத்தது kakka muttai. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் வெளியான படம் pasanga டூ. சூர்யா அமலாபால் நடித்த படம். பாண்டியராஜ் இயக்கிய இந்த படத்தை தயாரித்தவர் சூர்யா. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாலில் மணிகண்டன் இயக்கத்தில் வெளியான kakka muttai படத்தை யாரும் அவ்வளவு சீக்கிரத்தில் மறந்துவிட முடியாது. இதுவும் இந்த லிஸ்டில் தான் வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.